ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோமுங்க. அந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரக நிலை மாற்றங்கள். இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபகமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோமுங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் ஜாதகம் பார்த்திருக்கீங்க? நீங்க மேச ராசியா இருக்கலாம், ரிஷப ராசியா இருக்கலாம், மிதுன ராசியா இருக்கலாம், ஏன் பன்னெண்டு ராசியில ஏதோ ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவா நாங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்கறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு பார்க்கலனா கூட நீங்க யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தான் இந்த காலகட்டமுங்க. இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரமுங்க. ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்கும். அதுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஒரு ஏற்படக்கூடிய நேரம்ங்க. தீர்வுனா என்னன்னா நாம நினைக்கிறது நடக்கும், அதுதான் தீர்வுங்க. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குங்க. எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அழகா உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போறேங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கிரகங்களோட பெயர்ச்சிங்க. சுக்கிரன், rahu bagavan, சனி பகவான், சூரிய பகவான், bhudhan மற்றும் செவ்வாய், குரு பகவான், கேது பகவான், எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கான பதிவு தாங்க இது. அதுல முக்கியமா ஒரு நான்கு கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. பாத்தீங்களா? இது வந்து ஆண்டவருடைய உத்தரவுங்க. அந்த நான்கு கிரகங்கள் அதுக்கு நாம என்ன சிரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்கிற அரிய சந்தர்ப்பங்க இது. வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் போவோம். கல்லும் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட கல்லையும் கரைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் தாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான குணம்ங்க. நான் ரிஷபராசியா நிறைய இடத்துல செல்லமா சொல்லுவேங்க, நீங்க வந்து ஒரு மேஜிக் மேன் அப்படின்னு. என்ன காரணம்னா தந்திரசாலிகள் மந்திரசாலிகள் கிடையாதுங்க. ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னா மந்திரம் வைக்கிறது, மாந்திரிகம் வைக்கிறது, அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் திங்க் எல்லாம் ரிஷபத்துக்கு வராதுங்க. வியூகம் வகுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். எதையுமே அப்படியே சிரிச்ச முகத்தோட கேட்டுக்கிட்டே பழகி ஒருத்தர் அழகா புரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அந்த டிராவலை பிடிக்கக்கூடியவர்கள் தாங்க நீங்க. இன்னும் சொல்ல போனா ரிஷபராசிக்காரர்கள் லேட் பிக்கப்காரர்கள் கூட சொல்லுவாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் என்னையா இன்னும் டியூப்லைட்டா டியூப்லைட்டாவே இருக்க அப்படின்னு நிறைய பேர் நம்மளை சொல்லியிருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு தெரியாதுங்க, குண்டு பல்பு சீக்கிரமா அடி வாங்கிடுமுங்க, ஆனா டியூப்லைட் ரொம்ப நாள் ஓடுமுங்க. இன்னொன்னு, குண்டு பல்பு பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சளா இருக்குமுங்க. அதே டியூப்லைட் பாத்தீங்கன்னா நல்ல இடத்துக்கு நிறைய வெளிச்சமா வெள்ளையா தெரியுமுங்க. எல்இடி பல்ப் இல்லையா, அப்பயே டியூப்லைட் பாருங்க, இப்ப எல்லாம் எல்இடின்னு சொல்றோம், அப்ப எல்லாமே டியூப்லைட் வெள்ளையா இருக்குமுங்க. அப்ப ரிஷபராசிக்காரர்களோட அருமை பெருமை என்னைக்குமே பிறகுதான் தெரியுமுங்க, முன்னாடி தெரியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை வந்து உங்க வீட்டுல ஒரு ரிஷபராசி இருக்குன்னா அவர் முன்னேறவே மாட்டாருங்க. அவங்க வந்து பார்வையே சரியில்லைங்க, அவங்க வந்து சும்மா ஊதாரிங்க, சக்சஸ்ஃபுல் பர்சன் கிடையாதுங்க, எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. ஆனா நம்ம லைஃப்ல காலம் அப்படியே நமக்கு ஒரு கல்யாணம் ஆகுங்க, குழந்தை பெத்துப்போங்க. அடுத்த கட்டம் வரும் பொழுது ரஸ்ட் போய் வின்னிங்ல ஆகிறது ரிஷபராசியா தாங்க இருக்கும். என்னையா இவ்வளவு சீக்கிரம் பதிவு வந்துருச்சு, என்னையா இவ்வளவு சீக்கிரம் சக்சஸ் பண்ணிட்ட, என்னையா இவ்வளவு சீக்கிரம் உன் வீட்டுல நல்ல காரியம் நடக்குது, என்னையா இவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த விஷயத்த அடைஞ்சிட்ட அப்படின்னு இது உண்மையிலே கடவுளுடைய கிரேஸ்ல தான் நடக்குங்க. கடவுள் வந்து லாஸ்ட்ல நிறைய நன்மைகளை ரிஷபத்துக்கு கொடுப்பாருங்க. அப்படி ஏன் நன்மைகளை ரிஷபத்தை பார்த்து கொடுக்கிறார் அப்படின்னா, மேக்சிமம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மற்றவர்களை நோகடிக்க தெரியாதுங்க, அதிகமா பேச தெரியாதுங்க, எதிர்த்து பேச தெரியாதுங்க, அதிகாரமா பேச தெரியாது, அசுபமான வார்த்தைகளை பேச தெரியாதுங்க. அப்படியே ஒரு கோபம் வந்துன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு வார்த்தை வேணா சொல்லலாமுங்க, அதுவும் ஒரு ரேர், ரொம்பவும் ரேருங்க. கோபத்துல கூட விலகி இருக்க தெரியுமே தவிர, வருத்தப்பட்டு பேசாம இருக்க தெரியுமே தவிர, அந்த தைரியம் எல்லாம் ரிஷபத்துக்கு உண்டுங்க. ஆனா அதே நேரத்துல முதல்ல சமாதான கொடினாலே ரிஷபம் தான் காட்டுவாங்கங்க. சரி, நமக்கு காரியம் நடத்தணும், எப்படி நடத்தலாம் அப்படின்னு ஒரு ரிஷப ராசி சமாதான கொடியை காட்ட வாய்ப்புண்டுங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு நாலு கிரகங்கள் ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கறாங்கங்க. உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் வக்கரதியில இருக்கிறாருங்க இல்லையா? இந்த மார்ச்ல இந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது அதற்கு முத்தாய்ப்பை இப்பயே இந்த ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டுல குரு இருக்கிறதுனால சுப காரியத்துக்கு பேச்சுவார்த்தைகள் நடத்துனீங்கன்னா அது சக்சஸ் ஆகுமுங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, குடும்பத்தார்களுடைய நலன், ஏதாவது சந்தோஷமான மங்கள காரியங்களை பத்தி இந்த நேரத்துல பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சீங்கன்னா டபுள் டோக்கா நான் டபுள் டைம் சக்சஸ் ஆகுமுங்க. அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்கு ராசியுடைய காலகட்டத்துல இருந்து பார்க்கும் பொழுது எட்டாவது வீட்டுல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. அப்ப என்னன்னா இந்த எட்டாவது வீடு அப்படின்னாலே நம்முடைய ஆயுள் காரகன்னு சொல்லுவாங்கங்க. அந்த இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்ணுக்கு தெரிந்த பெரிய மன பிரச்சனைகள், மருத்துவ பிரச்சனைகள் தீர்வுக்கு வருமுங்க. ஒரு உடம்புக்கு வியாதி சார், நிறைய தொடர்ந்து மெடிசன் எடுக்க போறேன் சார், என்ன பண்றதுனே தெரியலன்னா இந்த நேரத்துல இந்த செவ்வாயுடைய அனுகிரகத்துல நல்ல டாக்டரை போய் இதுவரைக்கும் பார்க்காத வைத்தியரை போய் பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுமுங்க. அந்த வைத்தியர் திடீர் சிம்பிளா ஒரு ஊசி போட அது அப்படியே சக்சஸ் ஆகுமுங்க.
இது மாதிரி ஒரு மிராக்கிளான விஷயங்கள் இந்த ரிஷபராசிக்கு இப்ப நடக்க போகுதுங்க. மெடிசன் ப்ராப்ளங்கள் குறைய போகுதுங்க. நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மெடிக்கல் வாங்குறேன் சார் மாசம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஆயிரம் ரூபாவா மாறிடுங்க. அப்புறமா அது ஐநூறு ரூபாயா போயிடுங்க. அது மாதிரி ஒரு வியாதியை குறைக்கிறதுக்கு புது வியூகம் வகுப்போங்க. சார் சில பேர் சொல்லுவாங்க, நீங்க சிரிங்க அது போதும் உங்களுக்கு நல்லது நடக்கணுவாங்க. அது மாதிரி எல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எப்படியோ ஒரு தக்காளி சாப்பிடுங்க கிளியர் ஆயிடும்னு வாங்க, இல்ல வேப்ப எண்ணெய் தேய்ச்சிக்கன்னு வாங்க. என்னையா இது சம்பந்தம் இல்லாம எவனோ ஒருத்தன் சொல்லுவான். ஒரு யூடியூப் பிரட்டனா கூட அப்படித்தான் இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா பெரிய வியாதிக்கும் சிறு மருந்தை நம்ம எடுத்துக்கிட்டு வருமானத்தையும் டாக்டரையும் குறை பார்க்கறத குறைச்சிக்கிட்டு வருமானத்தை அடுகப்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துமுங்க. bhudhan bagavan பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபதாம் தேதியில வக்ர நிவர்த்தி ஆகும்போது நமக்கு யாராவது குழி தோன்றான் பாருங்க, அவனை கண்டுபிடிச்சிருவோங்க. நமக்கு ஏமாத்துறவன், குழி தோன்றவன், விருப்பம் இல்லாம நம்ம விருப்பத்தை கேட்காம சில பேர் ஏதாவது ஆட்டம் போடுறவன், நம்ம பேரை வச்சு மிஸ்யூஸ் பண்றவன், நம்ம குடும்பத்துக்கு பாதகமா செய்தியை பரப்புறவன், இவனை எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்ப காட்டி கொடுத்துருவாருங்க bhudhan bagavan. அடுத்ததா பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் அப்படியே போற போக்குல பாத்தீங்கன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் நாலு வண்டியை கிராஸ் பண்றாருங்க இந்த டைமிங்ல. அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல இந்த சுக்கிர பகவான் சரியா போய் பத்தாவது வீடு, அதாவது ஒன்பதாவதுல இருந்து பத்தாவது வீடு, ஒன்பதுல இப்ப இருக்காருங்க, பத்தாவது இடத்துக்கு வராரு. இந்த பத்துக்கு வந்து பதினொன்னாவது இடத்துக்கு வராருங்க. மூணு இடத்த கிராஸ் பண்றாரு. அப்ப வந்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பத்தாவது வீடு ஒன்பதாவது வீட்டுல வரும்போது பதவி யோகத்தை கொடுக்கறாருங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நடத்த போறாருங்க. இதுல பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள்ள சில நல்ல விஷயங்கள் ரொம்ப எதிர்பார்க்காத புன்முறுவலோடு உங்களுக்கு நல்ல நண்பர்கள், பழக்க வழக்கங்கள் ஈஸியா சில விஷயங்கள் செட் ஆக போகுதுங்க. அதனால ஒரு பெஸ்ட் டைம் இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் பதினோராவது வீட்டுக்குள்ள நிரந்தரமா குடியேற்றம் அடையிறாருங்க. அவருடைய அப்பாயின்மெண்ட் போடுறாருங்க. அதனால லாபம். சோ இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் ஆரம்பமாகி ரிஷபராசிக்காரர்களுக்கு இடைஞ்சலாக இருந்தது, கெடுதலாக இருந்தது எல்லாம் விலக போகுதுங்க. மனுஷாலுடைய நம்பிக்கையை நீங்க பெற போறீங்க. உங்க மேல மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்தார்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. கெட்ட பெயர்கள் எல்லாம் விலக போகுதுங்க. இது ஒரு அற்புதமான நேரமுங்க. இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா மிளகு இருக்கு இல்லைங்களா, மிளகு இந்த ஒரு ஒரு பதினோரு மிளகு எடுத்து ஒரு சிகப்பு துணியில அதை கட்டி கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில நெய் தீபம் போட்டுவாங்க. உங்க வீட்டுல ஒரு ஆள்னா ஒரு தீபம் போடுங்க. ரிஷபராசிக்காரவங்க வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு வீட்டு அஞ்சு தீபம் போடுங்க. ஒரு ஒரு ரிஷபராசி ஆனா அந்த வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு தீபம் போடுங்க. சிகப்பு துணியில காட்டாது, காடன் காட்டன் துணி, அதாவது காடா துணின்னு கூட சொல்லுவாங்கங்க. அது மாதிரி காடா துணியில போடலாமுங்க, இல்ல காட்டன் துணியில கூட போடலாமுங்க. பதினோரு மிளகு எடுத்துக்கோங்க. நல்ல மிளகு எடுத்து முடிஞ்சு சிகப்பு துணியில கால பைரவருக்கு செவ்வாய்க்கிழமையில போட்டுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அபிராமி அந்தாதிங்க. அந்த அந்தாதியில இரண்டாவது பாடலை படிங்க. இரண்டாவது பாடல், இந்த பாடல் படிக்கிறதும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குமுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்துமுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சூட்சமமான ஒரு விஷயத்த சொல்றேங்க. எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணிட்டு கொஞ்சோண்டு குங்குமம் ஒண்ணு வச்சு வீட்டை மூணு தடவை சுத்தி வீட்டு வாசல்ல புழிஞ்சு விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் இருக்கோ ரெண்டு பக்கத்துல தூக்கி போட்டுருங்க. இது ஒரு அமாவாசையிலயோ பௌர்ணமியிலயோ செஞ்சு பாருங்க. எல்லா திஷ்டிகளும் விலகிடுமுங்க, பகை விலகிடுமுங்க, பிரச்சனைகள் விலகிடுமுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகங்களுடன் ஏற்படக்கூடிய லாபம் எந்த தடையும் இல்லாமல் வரப்போகுதுங்க. ரிஷபத்துக்கு தடைப்பட்ட பாக்கிய பலன்கள் கை கொடும் காலகட்டமுங்க. ரிஷபராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சேர்க்கை இருக்குதுங்க. வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றுமுங்க. தொழில்ல சில மாற்றங்கள் செய்வீர்கள். வாரா கடன்கள் வசூலாகுமுங்க. தனஸ்தானத்துல குரு நிற்பதால எதை எதையோ செய்து நஷ்டத்தை அடைந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையோடு பிழைக்கும் வழி தென்படுமுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு என விரும்பிய மாற்றங்களால் ஏற்றம் உண்டாகுமுங்க. வாழ்க்கை தரம் உயருமுங்க. வீடு வாகனம் தொடர்பான முயற்சியில ஈடுபட இது உகந்த நேரமுங்க. தந்தை விருப்ப ஓய்வு பெறலாமுங்க. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் தென்படுமுங்க. நீண்ட நாட்களா தடையான காரியங்கள் துரிதமா நடைபெறுமுங்க. பணவரவில் தடை தாமதம் ஏற்படுவதால் மனசஞ்சலம் உண்டாகுமுங்க. எளிதில் முடிய வேண்டிய காரியங்கள் தாமதப்படுமுங்க. பண விஷயத்தில் யாரையும் நம்பக்கூடாதுங்க. தை வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இனி வரும் காலங்கள்ல உங்களுடைய செயல் திறமை அதிகரிக்குமுங்க. ராசிக்கு ஒன்பதில் சஞ்சாரம் செய்யும் கூட்டணியால நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த ஒரு வேலையை நீங்க செய்து முடிப்பீர்கள். அரசு அரசு தொடர்பான பணிகள்ல சாதகமான பலன் கிடைக்குமுங்க. எண்ணிய காரியங்கள் கைகூடும் சூழ்நிலை உருவாகுமுங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. தேவையான நிதியுதவி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளதுங்க. தேவையான சரக்குகளை வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி சுமை குறைந்து காணப்படுமுங்க. நிலுவையில் இருந்த பணம் கிடைக்குமுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களது நன்மதிப்பை பெறுவீங்கங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குமுங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் எதிலும் ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்குமுங்க. பெண்களுக்கு இழுபறியா இருந்த காரியம் சாதகமா முடியுமுங்க. கலைத்துறையினருக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டு கிடைக்கலாமுங்க. அரசியல் துறையினருக்கு தடைபட்டு வந்த காரியங்கள்ல தடை நீங்குமுங்க. மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவுங்க. பொருளாதார வசதிக்கு குறைவில்லைங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் நீங்க சமாளித்து விடுவீங்க. நெருங்கிய உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களை சாமர்த்தியமா சரி செய்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குமுங்க.
திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நிச்சயமாகுமுங்க. நீண்ட நாட்களா சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அலுவலகத்தில் உங்களின் ஆலோசனைகள் உயர அதிகாரிகள் பாராட்டப்படுமுங்க. அதன் காரணமாக சில சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய முதலீடுகள் செய்வதை நீங்க தவிர்க்கணுமுங்க. கடையை வேறு இடத்துக்கு மாற்றம் செய்வதையும் தவிர்க்கவுமுங்க. பங்குதாரர்களோட ஆதரவு மனதுக்கு ஆறுதலா இருக்குமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகளால உடல் அசதி உண்டாகுமுங்க. பண வசதி ஓரளவுக்கு திருப்தி தருமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா karthigai ரெண்டு மூன்று நான்கா பாதங்கள். இந்த காலகட்டத்துல பிள்ளைகளிடம் மிக எச்சரிக்கையா இருக்கணுமுங்க. தந்தையாருடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. எதிரிகளோட தொல்லைகள், கடன் சுமைகள் அடங்குமுங்க. தாய் மாமனால் அனுகூலம் கிடைக்குமுங்க. தடைப்பட்டிருந்த திருமணம் இனிதே நடைபெறுமுங்க. வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளோட பாராட்டுதல்கள் கிடைக்குமுங்க. பொருளும் புகழும் கூடுமுங்க. அரசியல்ல தொல்லைகள் விலகுமுங்க. மாணவர்கள் கல்வியில சாதனைகள் படைப்பீங்க. பொதுவாக தொல்லைகளும் பிரிவினையும் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் ஏற்படுமுங்க. தைரியம் கூடுமுங்க. படிப்பில் கவனம் தேவைங்க. மிகவும் எச்சரிக்கையுடன் படித்தால் சாதனைகள் புரிய வாய்ப்புண்டுங்க. பிள்ளைகளின் வளர்ப்பில கவனம் தேவைங்க. ரெண்டாவதா இருக்கிறவங்க rohini நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுமுங்க. மாத்திரை செலவினங்கள் குறையுமுங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையுமுங்க. கவனம் தேவைங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாமுங்க. நண்பர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படுமுங்க. தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாமுங்க. அண்டை அயலாருடன் இருந்து வந்த பிணக்கு மறையுமுங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா mirugasirisham ஒன்று மற்றும் ரெண்டா பாதங்க. இந்த காலகட்டத்துல உங்கள் வளர்ச்சியினால உங்கள் தந்தை சந்தோஷம் அடைவாருங்க. மனநல ஆலோசகர்களாக இருப்பவர்களுக்கு நற்பெயர் கிடைக்குமுங்க. குறிப்பாக மருத்துவ தொழில இருப்பவர்களுக்கு ஆதாயம் கிடைக்குமுங்க. கலைஞர்கள் ரசிகர்களால் போற்றப்படுவாங்கங்க. அரசியல்ல உள்ளவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேருமுங்க. மாணவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்குமுங்க. அடுத்ததா உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் ஆறுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானுங்க. பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. பிரதோஷ காலத்துல நந்தீஸ்வரரை வணங்கி வருவது எதிர்பார்த்த காரியம் நடந்து முடியுமுங்க. எதிலும் சாதகமான நிலை காணப்படுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.